மௌனமா இருக்க ஒரு காலம் உண்டு, பேச ஒரு காலம் உண்டு. A time to keep silence and a time to speak. அப்ப தேவன் என்னை மௌனமா இருக்க வைக்கிறார்னாலே அடுத்து என்ன செய்ய வைக்க போகிறார் தெரியுமா? பேச வைக்க போகிறார். இதுவரை என்னால நாலு பேர்ட்ட சாட்சி சொல்ல முடியல அப்படின்னு இருக்கிறீங்க. இப்ப கை தூக்க சொன்னா பாதி பேர் கை தூக்குவீங்க. இதுவரை என்னால ஆமே விசுவாசத்தை பேச முடியல. விசுவாசத்தை பேச முடியாது நம்ம பிரச்சனை. ஆனா சாட்சி சொல்லணும்னா கர்த்தர் ஏதாவது செய்யணும். ஹல்லேலூயா. என்னால ஆமா, இந்த நாளிலே கர்த்தருடைய ஆவியானவர் தருகிற வார்த்தையை கேளுங்கள். ஆமென். என் வாழ்க்கையில நான் மௌனமா இருக்கும்படிக்கு கர்த்தர் ஒரு காலத்தை வைத்தது உண்டானால் என் வாழ்க்கையில நான் வாய் திறந்து பேசும்படியாக கர்த்தர் எனக்கு ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நான் உன்னோட பேசும் போது ஆமென் உன் வாயை திறப்பேன். இந்த காலை வேளையில எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். என்கிட்ட பேசுவாங்கன்னு நினைக்கிறவங்க என்கிட்ட பேசல, ஆனா ஒருத்தர் என்கிட்ட பேசுறார். கையை உயர்த்தி சொல்லுங்க, என் வாயை திறப்பா, என் வாயை திறப்பா. ஆமென், நான் பேசுவேன். ஆமென், கர்த்தர் என்னை பேச வைப்பார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நீ பேசும்போது உன்னை சுத்தி கலக வீட்டார் தான் இருப்பாங்க, அதை குறித்து கலங்காதே. ஆமென். நான் உன்னோடு பேசும்போது உன் வாயை திறப்பேன், அப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் இன்னின்னதை உரைத்தார் என்று அவர்களோட சொல்லுவாய். ஆமென். ஆண்டவர் அமைதியார், நான் உன்கிட்ட உன் வாயை திறப்பேன். ஹல்லேலூயா. சிலருக்கு ஊழியம் செய்யணும்னு ஆசை, ஆனா பேச தெரியல. ஆமென். நீங்க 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 என்ன பேச விரும்புறீங்க? நீங்க என்ன பேச விரும்புறீங்க? விசுவாசத்தை பேச விரும்புறீங்களா? சாட்சியை பேச விரும்புறீங்களா? கர்த்தரே தெய்வம் என்று பேச விரும்புறீங்களா? நீங்க என்ன பேச விரும்புறீங்க? ஆண்டவரே அவனை நாலு வார்த்தை கேட்கணும் அப்படி அல்ல. ஆமா, அதனாலதான் வாயை அடைச்சு வச்சிருக்கிறார். ஆமா, ஏன் மௌனமா இருக்க வைக்கிறார் அப்படிங்கிறதா இன்னைக்கு செய்தியே. ஆனா இந்த செய்தி கேட்கும் போதே, இந்த வார்த்தையை தரும் போதே ஆண்டவர் வந்து கேட்ட வார்த்தை, நீ என்ன பேச விரும்புற? ஆண்டவரே பேசுற, ஆண்டவரே.